அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். ஒன்று. உபகதைகள். விநாயகரைப் பற்றி மற்ற புராணங்கள், இதிகாசங்கள், கவிதைகள் முதலானவற்றில் வரும் கதைகள் கீழே சுருக்கித் தரப்பட்டுள்ளன. ஒன்று. பிள்ளையார் பிறந்த கதை. சிவமகாபுராணம். கைலாயத்தில் பார்வதி தேவி தன் தோழிகளோடு விளையாடிக் கொண்டிருந்த போது விஜயை என்னும் தோழி, அம்மா, உங்கள் நாதருக்கு நந்தி பிருங்கி முதலான பிரதம கணங்கள் பலர் இருக்கும்போது உங்களுக்கென்று கணபாலர் ஒருவரும் இல்லையே என்றாள். பிறகு ஒருநாள் பார்வதி தேவி தன் அந்தப்புரத்தில் நீராடிக் கொண்டிருக்கும் போது வாசலில் காவல் நின்ற நந்திதேவரின் வார்த்தையை மீறிக் கொண்டு சிவபெருமான் உள்ளே நுழைந்து விட்டார். அதனால் தேவி நாணப்பட்டு நெளிந்து சென்று தன் தோழி விஜயை கூறியது சரிதான் என்று நினைத்தாள். உடனே கையில் சிறிது நீர் எடுத்து தன் உடம்பில் மீது தேய்த்து உருட்டி தன் கணவரைப் போல் மூன்று கண்களும் யானை முகமும் உடைய விநாயகர் என்னும் புத்திரனை உருவாக்கி தம் அந்தப்புர வாசலில் நிறுத்தி, என் பிரிய புத்திரனே, என் கட்டளை இல்லாமல் யாரையும் உள்ளே நுழைய விடாதே என்று கூறி கையில் ஒரு தண்டத்தையும் கொடுத்து முகத்தில் ஒரு முத்தமும் கொடுத்துவிட்டு உள்ளே சென்றாள். ஒரு நாள் பார்வதி தன் தோழிகளோடு அந்தப்புரத்தினுள் நீராடிக் கொண்டிருக்கும் போது சிவபெருமான் தம் பிரதம கணங்களோடு வந்து அந்தப்புரத்தினுள் நுழைய முயன்றார். அப்போது வாசலில் காவல் இருந்த பிள்ளையார், என் தாய் நீராடுவதால் உள்ளே போகக்கூடாது என்று சொல்லித் தன் கையில் தண்டத்தை எடுத்து பயமுறுத்தினார். அதைக் கண்டதும் பெருமான், என்னை யாரென்று நினைத்தாய்? நான் தான் சிவன் என்று கூறிவிட்டு மீண்டும் நுழைய முயன்றார். அதனால் பிள்ளையார் கோபம் கொண்டு, சிவனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன என்று கூறி தம் கையிலுள்ள தண்டாயுதத்தை ஓங்கி சிவபெருமானை ஓரடி அடித்தார்.
சிவபெருமான் வியப்புற்று வெகுண்டு என்னை நீ அறியவில்லை. மகா மூர்க்கனாக இருக்கிறாய். உன்னை இங்கு காவலுக்கு அமர்த்தியவளுக்கு நான் கணவன் என்று வெகு உரிமையோடு சொன்னார். அவரை பிள்ளையார் மீண்டும் தண்டத்தால் அடித்தார். சிவபெருமான் தம் பிரதம கணங்களைக் கூவியழைத்து இந்த பாலகனின் துடுக்குத்தனத்தை அடக்குங்கள் என்று சொல்லிவிட்டுப் போனார். நந்தி முதலான சிவகணங்கள் பலவாறாகவும் பிள்ளையாரை அதட்டி மிதற்றிப் பார்த்தார்கள். ஆனால் வாசல் காவலை விட்டு பிள்ளையார் சிறிதும் நகராமல் தம் கைத்தடியை சுழற்றி சுழற்றி அடித்து அங்கிருந்து விரட்டி விட்டார். சிவகணங்கள் சிவபெருமானிடம் ஓடி வந்து முறையிட்டார்கள். அதற்கு சிவபெருமான் ஒரு சிறுவன் அடித்தான் என்று இத்தனை பேர் ஓடி வரலாமா? போய் அவனை அடித்துத் துரத்துங்கள் என்றார். சிவகணங்கள் மறுபடியும் விநாயகரிடம் வந்து நீ வாசலை விட்டு நகராவிட்டால் எங்கள் பராக்கிரமத்தைக் காட்டுவோம் என்று வாக்குவாதம் செய்தார்கள். இதை அந்தப்புரத்திலிருந்து கவனித்த பார்வதி தேவி உள்ளூர மகிழ்ந்து என் கணவராக இருந்தாலும் என் வாசலில் காவல் இருக்கும் என் பாலகனை ஏன் தொல்லைப்படுத்த வேண்டும்? அவனிடம் நயமாக வேண்டிக் கொள்ளக் கூடாதோ? என்று சொல்லி ஒரு தோழியைக் கூப்பிட்டு அவள் மூலம் ஒருவரையும் உள்ளே நுழையவிட வேண்டாம் என்று பிள்ளையாருக்கு கட்டளை அனுப்பினாள். உடனே பிள்ளையார் தம் ஆடையை இழுத்துக் கட்டிக்கொண்டு தொடைகளைத் தட்டி நீங்களோ சிவகணங்கள், நானோ பார்வதி புத்திரன். இருவரும் சமபலம் உடையவர்கள்தான். நீங்கள் சிவ கட்டளைப்படி நடங்கள். நான் என் தாயாரின் கட்டளைப்படி நடக்கின்றேன். உங்கள் சிவபெருமான் என் தாயாரின் அந்தப்புரத்தினுள் நுழைய வேண்டுமானால் என்னை நீங்கள் ஜெயித்தாவது அல்லது என்னுடைய உத்தரவு பெற்றாவதுதான் உள்ளே நுழைய முடியும் என்று வீர முழக்கமிட்டார். அதைக் கேள்விப்பட்டதும் சிவபெருமான் யோசித்தார். நாம் உத்தரவு பெற்று உள்ளே நுழைவதால் பெண்ணின் கட்டளைக்கு உட்பட்டவராவோம். ஆகவே யுத்தம் செய்வதே உசிதமாகும் என்று தீர்மானித்தார். பிள்ளையாரும் யுத்தத்திற்கு தயாராகி சிவகணங்கள் எல்லாம் என்னோடு போராட வரலாம். நானோ சிறுவன், தனியன். இதுவரை யுத்தம் செய்த அனுபவம் உள்ளவனுமல்ல.
ஆனால் தாயாரின் கட்டளையை ஏற்று நடப்பவன். ஆகவே இறுதியில் எனக்கே புகழ் உண்டாகும். உங்களுக்கோ அவமானம்தான் மிஞ்சும். நாம் இருவருமே ஜெயிப்போம் என்றோ தோற்போம் என்றோ நினைக்க வேண்டாம். நீங்கள் ஜெயித்தால் சிவபெருமானே ஜெயித்தவராவார். நான் ஜெயித்தால் என் தாயாரான பார்வதி தேவியே ஜெயித்தவராவார் என்று முழங்கினார். அதன் விளைவாக யுத்தம் மூண்டு பலவிதமான வினோத வேடிக்கை தாக்குதல்களும் நிகழ்ந்தன. முடிவில் சிவகணங்கள் பிள்ளையாரின் பிரம்படிகளைத் தாங்க முடியாமல் கும்பிட்டு விட்டு பயந்தோடினார்கள். பிறகு நான்முக பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் திரண்டு வந்து சிவபெருமானுக்கு ஆதரவாக சேர்ந்து கொண்டார்கள். சிவபெருமான் பிரம்மாவை நோக்கி, நீ அவனிடம் போய் மேலும் போர் நிகழாதவாறு இதமான வார்த்தைகளால் அவனை வசப்படுத்தி வா என்று கூறியனுப்பினார். ஆனால் பிரம்மா பிள்ளையாரிடம் வந்ததுமே அவரது மீசையை பிள்ளையார் பிடித்திழுத்துப் பறிக்க முயன்றார். பிரம்மா வலி தாங்க முடியாமல் அலறி மற்ற தேவர்களோடு ஓட்டம் பிடித்தார். சிவபெருமான் கோபம் கொண்டு சுப்பிரமணியர் முதலான பிரதமர்களையும் இந்திரன் முதலான தேவர்களையும் பூத பிரேத பைசாசங்கள் அனைவரையும் பிள்ளையாரோடு போராட அனுப்பினார். பிள்ளையார் தனி ஒருவராகவே நின்று அனைவரையும் எதிர்த்துப் போராடினார். அந்த சமயம் அந்தப்புரத்தினுள் இருந்த பார்வதி தேவி இரண்டு சக்திகளை சிருஷ்டித்து அனுப்பி பிள்ளையாருக்குத் துணையாக போராடச் செய்தாள். அப்போது மூவுலகங்களும் அதிர்ந்தன. சுப்பிரமணியர் போரில் மிஞ்சிய தன் படைகளை அழைத்துக் கொண்டு சிவபெருமானிடம் திரும்பி வந்து, அந்த யானை முகத்தவனின் பராக்கிரமத்தைச் சொல்ல முடியாது. அவனைப் போல் ஒருவனை இதுவரை கண்டதும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. அவனை நீங்கள் எதிர்த்து அடக்காவிட்டால் மகா பிரளயம் உண்டாகும் என்றார். சிவபெருமான் சினம் கொண்டு தேவர்கள் புடைசூழ போருக்குப் புறப்பட்டார். அப்போது நாரதர் புன் சிரிப்போடு அவரை நோக்கி, சர்வேஸ்வரா! அவன் வெல்லத்தக்கவனன்று. அவன் பாலகன். தனித்து நின்று தாயின் கட்டளையை நிறைவேற்றுபவன். அவனை வசப்படுத்தினால் நன்மை உண்டு. ஆகையால் அவனை எப்படியாவது சிநேகம் செய்து கொள்வதுதான் நல்லது என்றார். அதை மறுத்துவிட்டு சிவபெருமான் போர் புரியச் சென்றார்.
அவரை மகாவிஷ்ணு நோக்கி, மகேஸ்வரா! நான் அவனை மயங்கச் செய்கிறேன். அப்போது நீர் அவனை அடிக்க வேண்டும். தந்திரத்தாலன்றி அவனை வெல்ல முடியாது என்று கூறிவிட்டு தம் மாயையால் சக்திகள் இருவரையும் மறையச் செய்தார். அவர் முன் பிள்ளையார் துள்ளிக் குதித்து வந்து நின்று, கபட நாடக சூத்திரதாரி என்ற பெயருக்கேற்ற கபடம் செய்ய நினைப்பவனே என்று தம் கையிலுள்ள இரும்புலக்கையால் அறைந்து சிவபெருமானின் பினாக வில்லையும் திருமாலின் சக்கரத்தையும் தம் பரசு ஆயுதத்தால் பொடி பொடியாக்கினார். பிறகு அவர் திருமாலோடு மல்யுத்தம் செய்யலானார். அப்போது சிவபெருமான் பிள்ளையாருக்குப் பின்புறமாகச் சென்று அவரை பாசத்தால் இறுக்கி பூமியின் மேல் மூர்ச்சித்து விழச் செய்தார். அதை நாரதர் உடனே பார்வதியிடம் போய்ச் சொல்லி, உன் பாலகன் உன் கணவரின் பாசத்தால் கட்டுண்டு மூர்ச்சித்துக் கிடக்கின்றான். இது சமயம் பராசக்தியான நீ தன்மானம் காத்துக் கொள்ள வேண்டும் என்று கோள் மூட்டிவிட்டுப் போனார். அதனால் பார்வதி அளவு கடந்த கோபம் கொண்டு அநேக ஆயிரம் சக்திகளை உண்டாக்கி, நீங்கள் போய் என் பாலகனை எதிர்ப்பவர்கள் யாராயிருந்தாலும் சிறிதும் யோசிக்காமல் எல்லோரையும் நாசப்படுத்தி மகா பிரளயத்தை கிளப்பிவிட வேண்டும். என்னுடையவன் என்றும் பிறனென்றும் பார்க்க வேண்டாம் என்று கட்டளையிட்டு அனுப்பினாள். அச்சக்திகள் போர்க்களத்தில் பாய்ந்து சில சக்திகள் தன் கைக்கு அகப்பட்டவர்களையெல்லாம் வாரி விழுங்கிக் கொண்டும் சில சக்திகள் பிரளய அக்னியை பொழிந்து கொண்டும் அதி உக்கிரமான யுத்தம் புரிந்தார்கள். திருமால் முதலான தேவர்களும் முனிவர்களும் மருண்டு மகா பிரளயம் உண்டாகிவிட்டதே, இனி பார்வதி தேவி கருணை செய்யக் கருதினாலன்றி இந்த பிரளயம் அடங்காது என்றார்கள். பிறகு அவர்கள் நாரதரை பார்வதியிடம் தூதாக அனுப்பினார்கள். நாரதர் உமாதேவியை பலவாறாகவும் ஸ்தோத்தரித்து விட்டு, ஜகன்மாதாவே, உன் நாதரும் நாங்களும் மிகவும் கஷ்டத்தை அடைந்தோம். நாங்கள் அனைவருமே உன்னால் படைக்கப்பட்டவர்களாகையால் இந்த சம்ஹாரத்தை நிறுத்தி சாந்தமடைய வேண்டும் என்று இறைஞ்சினார்கள். என் புத்திரனான விநாயகன் மூர்ச்சை தெளிந்து எழுந்த பிறகுதான் இந்த சம்ஹாரம் நிற்கும். தாயான என் கட்டளையின் பொருட்டு தனியனாகவும் சிறுவனாகவும் ஒருவனாகவும் இருந்து என் அந்தப்புர வாசலை காவல் புரிந்தவன். அவனுக்கெதிராக நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு யுத்தம் புரிந்தது அடாத செயல், அநீதியான காரியம். ஆகையால் உங்கள் அனைவராலும் பூஜிக்கப்படுபவனாகவும் சகலருக்கும் முதற் கடவுளாகவும் என் பாலகன் இருந்தாலன்றி நான் செய்யும் சம்ஹாரம் நிற்காது என்று பார்வதி தேவி தீர்மானமாக கூறிவிட்டாள். அவள் கோரிக்கைப்படியே நடப்பதென்று சிவபெருமானும் மற்ற தேவர்களும் முடிவு செய்தார்கள். சஞ்சீவி முதலான மருந்து மூலிகைகள் நிறைந்த துரோணாச்சலம் என்னும் மலையை சிவபெருமான் தன் முன் வரவழைத்தார். அந்த மருந்து காற்றுப்பட்டதும் போர்க்களத்தில் மடிந்து கிடந்தவர்கள் எல்லோரும் உயிர் பெற்றெழுந்தார்கள். பிறகு சிவபெருமான் பிள்ளையாரை பரிவோடு பார்த்து பாசக்கட்டை நீக்கி தம் திருக்கையால் அவரது திருமேனியை தடவினார். பிள்ளையார் மூர்ச்சை தெளிந்து எங்கே இரும்புலக்கை என்று கூவிக்கொண்டே எழுந்தார். அவரை எல்லோரும் சமாதானப்படுத்தி பலவாறாகவும் தோத்தரித்து கணங்கள் அனைவருக்கும் நாதராயிருக்கும்படி பட்டாபிஷேகம் செய்வித்து ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து பார்வதி தேவியிடம் அழைத்துச் சென்று காண்பித்தார்கள். தேவி மகிழ்ந்து சம்ஹாரத்தை நிறுத்தினாள். பிறகு இந்திராதி தேவர்கள் சிவபெருமானை அழைத்து வந்து அவருடைய தொடை மீது பிள்ளையாரை உட்கார வைத்தார்கள். சிவபெருமான் பிள்ளையாரை வாஞ்சையோடு அணைத்து இவன் என் பிள்ளை என்றார். அவரை பிள்ளையார் கைகுவித்து வணங்கி தந்தையே, நான் ஏதாவது அபச்சாரம் செய்திருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றார். சிவபெருமான் அங்குள்ள பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரையும் நோக்கி என்னை உலகத்தார் பூஜிப்பதைப் போலவே இக்கணேசனையும் அனைவரும் பூஜிக்க வேண்டும். மேலும் இந்த விநாயகனை முதலில் பூஜித்து அதன் பிறகு என்னை பூஜித்தால்தான் நானே மகிழ்வேன். இந்த விக்னேஸ்வரனை வழிபடாதவர்களுக்கு காரியங்கள் சித்தியாகாது என்றார். பிறகு அவரே முதலில் பிள்ளையாரை பூஜித்தார்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் கங் கணபதியே நம. விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி கணபதியே போற்றி.